ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. பகவான் சிவானந்தரின் ஞான விருந்து, விஸ்டம் ஆஃப் சிவா. ராஜயோகம். பதஞ்சலி முனிவர் இயற்றிய யோக சாஸ்திரத்திற்கு ராஜயோகம் என பெயர். இதை அஷ்டாங்க யோகம் எனவும் கூறுவர். இது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய எட்டு அங்கங்களை கொண்டது. இயமமாவது அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம், களவு செய்யாமை, பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம், பிறர் தரும் கொடையினை கொள்ளாமை, பேராசையை தவிர்த்தல் என்பனவாம். தூய்மை உள்ளும் புறமும், மனம் உவந்திருத்தல், தவம், தத்துவ நூல்கள், தெய்வம் வழிபடல் அல்லது உடல் பொருள் ஆவியை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்தல் ஆகியவை நியமமாம். ஆசனமாவது ஒரு இயர் இருக்கை நிலையை அப்பியசித்தலாம். பிராணாயாமமாவது பிராணனை தன்வயப்படுத்துதல், மூக்கில் இயங்கும் பிராண அபான வாயுக்களை சமப்படுத்துதல், வெளிநோக்கி செல்லும் இந்திரியங்களை பொருள்களிடத்திலிருந்து மீட்டி அவற்றை உள்முகமாக திருப்புவது பிரத்யாகாரமாம். பிரத்யாகாரத்தால் உள்முகமாக திருப்பப்பட்ட இந்திரியங்கள் மனதுடன் ஒன்றிணைந்து விடுகின்றன. தாரணையாவது உள்ளேயோ வெளியேயோ ஏதாவது ஒரு பொருளில் மனதை நிறுத்தி வைப்பதாகும். மனம் ஏகாக்கிரமடைந்து லட்சியத்தையே நோக்கி இடையீரின்றி செல்லுமாகில் அதுவே தியானமாகும். தியானத்தின் போது மனதில் பரம்பொருளை பற்றிய விருத்தி ஒன்றுதான் இருக்கும். ஏனைய விருத்திகள் அனைத்தும் அறுபட்டு போகும். சமாதி என்பது பிரம்மத்துடன் கலப்பதாகும். இதுவே பிரம்மானுபூதி. இந்நிலையில் மனம் வேலை செய்வதில்லை. மனம் ஆத்மனில் ஒடுங்கிவிடுகின்றது. ராஜயோகி இந்த எட்டு படிகளின் வழியாக ஆத்மீக ஏணியில் ஏறுகிறான். இயம நியமத்தின் மூலமாக நன்னெறி பயிற்சிகளை பெற்று சாதகன் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறான். பத்மாசனம், சித்தாசனம், சுகாசனம் ஆகிய இவற்றில் ஏதாவது ஒன்றில் மூன்று மணி நேரம் அசையாது உட்கார பழகிக்கொள். அப்பொழுது ஆசன ஜெயம் ஏற்படும். ஆசன ஜெயம் இருந்தால்தான் பிராணாயாமம், தாரணை, தியானம் எளிதாக கைகூடும். ஆசன பயிற்சி மூலம் அவன் சரீரத்தின் உள்ளுறுப்புகளுக்கு சக்தியை கொடுக்கிறான். பிராணாயாமம் மூலம் சாதகன் மனதின் சஞ்சலத்தை நீக்கிக் கொள்கிறான். நாடிகளையும் சுத்தப்படுத்திக் கொள்கிறான். பிராணாயாமம் உடம்பிலுள்ள பஞ்சபூத்தங்களையும் சுத்தி செய்கிறது. எனவே அன்றாடம் சந்தியா வேளைகளிலும் தெய்வ வழிபாடுகளுக்கு முன்பும் தவறாது பிராணாயாமம் செய்ய வேண்டும். பிராணாயாமம் மூலம் பரிசுத்தமடைந்த மனமே ஆத்மனில் யாண்டும் நிலை பெற்று நிற்க வல்லது. பிராணனுடைய வெளித்தோற்றம் மூச்சு. அதை அடக்குவதால் சூட்சுமமாக இருக்கும் பிராணனையும், அதாவது சக்தியையும் அடக்கலாம். பிராணாயாமம் மூலம் வியாதிகள் நீங்குகின்றன. குண்டலினி சக்தி எழுகின்றது. ஆரோக்கியமும் ஆயுளும் விருத்தியடைகின்றன. பிரத்யாகாரம் மூலம் சாதகன் மன உறுதியையும் நிம்மதியும் தெளிவையும் பெறுகிறான். தாரணை மூலம் ஏகாக்கிர சித்தத்தை பெறுகிறான். தாரணை கைகூடுவதற்கு இயம நியம பயிற்சிகள் இன்றியமையாதவை. தியானம் மூலம் பொறிகள் கட்டுப்படுகின்றன. மனம் ஒருமைப்படுகிறது. ஆன்மீக சக்தி வலுக்கிறது. அசுத்த எண்ணங்கள் எரிபடுகின்றன. வீரியமும் ஓஜ சக்தியாக மாறுகிறது. பிரம்மச்சரியம் வைராகியமும் இல்லையில் தியானம் ஒரு காலம் சித்திக்காது. ஆசன ஜெயம், இதய சுத்தி, பிரத்யாகார தேர்ச்சி, ஒருமைப்பட்ட மனம் ஆகியவை சமாதி கைகூட ஹேதுக்களாம். சமாதி மூலம் ஜனன மரணத்தை ஒழித்து அமர நிலையை அடைகிறான். இயமம் நியமம் யோகமாகிய மரத்தின் வேர், ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் அதன் கிளைகள், தாரணை தியானம் அதன் மலர்கள், நிர்விகல்ப சமாதி அதன் கனி. பிரகிருதியுடன் சம்பந்தப்படாதே. அப்பொழுது உன்னில் துக்கம் ஒழியும், பேரானந்தமும் பொங்கும். இதுதான் ராஜயோகத்தின் சாரம். அற்புத சக்திகளையும் சித்திகளையும் காண்பிப்பவன் உண்மையான யோகி ஆகான். அவன் ஆளை மயக்கும் ஜால வித்தைக்காரனே. எனவே அவனுடன் தொடர்பு கொள்ளாதே. பிரம்மச்சரியத்தையும் அகிம்சையையும் கடைபிடித்தல் சரீர யோகம். மனதையும் வாக் யந்திரத்தையும் கட்டுப்படுத்துதல் மானசீக யோகமாகும். பொல்லாத பொறிகளின் ஆதீனத்திற்கு நீ வசப்படுவாயாகில், காயம் உனது கட்டுக்கு அடங்காது போகுமாயின், உணர்ச்சிகள் உள்பட எல்லா தீய உணர்ச்சிகளும் உன்னை கீழ்மையில் தள்ளுமாகில் உனக்கு ஒரு காலும் நிரந்தர சாந்தியும் ஒருமுகப்பட்ட மனமும் ஏற்படா. எனவே ராஜயோகத்தை முறையுடன் பயிலு. சுத்த மனம் அல்லது சாத்வீக மனத்துடன் ஒன்றித்து நிற்பாயாகில் அசுத்த மனதில் எழும் எண்ணங்களினால் பாதிக்கப்படமாட்டாய். அசுத்த மனதில் எண்ணங்கள் தோன்றி மறைவதையும் சாட்சி மாத்திரமாய் பார்ப்பாய். விஷய பற்றுக்கள் உன்னில் அறவே ஒழியுமாகில் ஆசைகளுக்கும் ஆசைகளின் தூண்டுதல்களுக்கும் காரணமாகிற சம்ஸ்காரங்கள் உன் மனதில் அற்று போகுமாகில் உன் மனம் அசையாது ஆத்மனில் பொருந்தி நிற்குமாகில் நீ யோகத்தில் நிலை பெற்றவனே, யோகாருடனே. வெற்றி தோல்வி, சுகம் துக்கம் போன்ற துவந்தங்களை வென்றவனே யோகியாவான். இறைச்சி உண்பதால் உணர்ச்சிகள் உள்பட எல்லா தீய உணர்ச்சிகளும் மனதில் வலுவடைந்து ஜீவனை கீழ்மையில் தள்ளுகின்றன. எனவே சாதகன் அதை தீண்டுதல் கூடாது. ராஜயோகத்தை அடைவதற்கு ஹடயோகம் ஒரு ஏணியே. ஆசனம், பிராணாயாமம், முத்திரை ஆகியவைகளை அபியசிக்கும் முறையை பற்றி ஹடயோகம் கூறுகிறது. இவற்றின் மூலம் தேகம், நாடி, பிராணன்களின் சுத்தியை பெறுதலேதான் ஹடயோகத்தின் குறிக்கோள். ஹடயோகம் மூலம் ஆத்மனை அறிய முடியாது. நீண்ட ஆரோக்கிய வாழ்வையும் தேக வலிமைதான் பெற முடியும். ஹடயோகி தன் சாதனையை சரீரம் பிராணனிலிருந்து ஆரம்பிக்கிறான். ராஜயோகியோ மனதிலிருந்து ஆரம்பிக்கிறான். ஹடயோகி ஆசனம், பந்தம், பிராணாயாமம் ஆகியவை முக்கிய சாதனங்களாக கொள்கிறான். ராஜயோகி தியானத்தையே முக்கியமாக கொள்கிறான்.
மூலாதாரத்தில் குண்டலினி சக்தி மூன்றரை மடிப்புகளுடன் பாம்பின் வடிவமாக செயலற்று உறங்கிக் கொண்டிருக்கிறது. இச்சக்தியை ராஜயோகி தாரணையினாலும் சுத்த மனதினாலும் மூலாதாரத்திலிருந்து எழுப்புகிறான். எழுப்பப்பட்டதும் இது முள்ளந்தண்டின் நடுவே உள்ள சுழுமுனை நாடி வழியாக நுழைந்து சுவாதிஷ்டான மணிப்பூரக அநாகதம் விஷுக்தம் ஆக்னே என்ற சக்கரங்களை தொலைத்து கொண்டு ஆயிரம் இதழ் தாமரையாகிய சகசிரார சக்கரத்தை அடைகிறது. இந்த ஏழாவது நிலையை மனது எட்டுங்கால் ஆத்ம சாதகனுக்கு சமாதி நிலை வந்து விடுகிறது. அந்நிலையில் அவன் பிரம்ம ஞானி ஆகி விடுகிறான். இச்சக்தியை ஹடயோகி ஆசனம், பிராணாயாமம், பந்தம், முத்ரை ஆகியவைகளின் மூலம் எழுப்புகிறான். ஆனால் எழுப்பப்பட்ட இச்சக்தி அவனில் நிலைத்து நிற்பதில்லை. படிப்படியாக மேல் நோக்கியும் செல்வதில்லை. குண்டலினி படிப்படியாக ஒவ்வொரு சக்கரத்தையும் தொலைத்து கொண்டு மேலே செல்லும் பொழுது யோகி அற்புத தரிசனங்களையும் வல்லமைகளையும் பெறுகிறான். மன பரிசுத்தமில்லாத நிலையில் பலாத்காரமாக குண்டலினி எழுப்பப்பட்டால் மனதிலே சூஷ்மமாக பதிந்து கிடக்கும் ஆசைகள் சாதகனை கீழ்மையில் தள்ளும். சுழுமுனையின் கீழ் அந்தம் திறக்கப்படாதிருக்கும் வரை காமம், குரோதம், பேராசை, பொறாமை முதலிய தீக்குணங்கள் மனதிலிருந்து நீங்காத வரை வீரியம் ஓஜஸாக மாறி சகசிராரத்தை நோக்கி மேலே செல்லாதிருக்கும் வரை தியானமும் சமாதியோ கைகூடா. கர்மயோகம் கர்த்தா பாவனை இல்லாது வினை பயனில் ஆசை வைக்காது ஆத்மனை சித்தத்தை நிறுத்தி பற்றற்று தொழில் புரிவதே கர்மயோகமாம். கர்மயோகத்தின் அஸ்திவாரம் நிஷ்காமிய சேவையே. பற்றற்ற சேவை மனித சமூகத்தின் ஒருமையை வளர்க்கிறது, இதயத்தை விசாலமாக்குகிறது, உன்னை உள்ளுணர்வின் வாசலுக்கும் இட்டு செல்லுகிறது. எனவே ஓயாது பற்றற்ற சேவை செய்து உனது இதயத்தை தூய்மையாக்கிக் கொள். கர்மயோகம் பயிலுவதற்கு ஆத்மீக நெறிகள் இன்றியமையாதவை. அறநெறி கட்டுப்பாடு, பொறியடக்கம், பிரம்மச்சரியம், பொறுமை, சகன சக்தி, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒழுகுதல், அனுதாபம், இரக்கம், தயை, த சம திருஷ்டி, சமசித்தம், அகல அன்பு, விடாமுயற்சி, பணிவு, பெருந்தன்மை, தன்னடக்கம், சினம் கொல்லாமை, மனம், மொழி, மெய்களால் உண்மையை கடைபிடித்தல், அளவுடன் உணவு அருந்துதல், அளவுடன் நித்திரை செய்தல், எளிய வாழ்க்கை முதலியன. உனது வாழ்வு சுயநலனுக்காக ஏற்பட்டதல்ல, பிறருக்கு அர்ப்பணம் செய்வதற்காகவே. கர்ம யோகியினுடைய வாழ்வில் ஓயாது தியாகம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்புனித வேள்வியில் இவன் உலகம் உய்யும் பொருட்டு தன்னை மறந்து தனது ஆசைகளையும் நலன்களையும் அகங்காரத்தையும் ஆகுதியாக அர்ப்பணம் செய்கிறான். தர்ம புத்திரர் தான் நடத்திய ராஜசுய யாகத்தில் மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மூன்றுலகங்களையும் ஆளும் சர்வ வல்லமையுள்ள ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே தனது திருக்கரங்களினால் அதிதி கால்களை அலம்பினார். எனவே சகோதரர்களே, சாதகர்களே, வெறும் வரட்டு வேதாந்திகளே, இப்பொழுதாவது பணிவை மேற்கொண்டு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை பின்பற்றுங்கள். சேவை செய்து இதய சுத்தியையும் பெறுங்கள். மனதிற்கு வேலை கொடுத்த வண்ணம் பல கர்மாக்களை மாறி மாறி பற்றற்று செய்து கொண்டே போனால் விஸ்ராந்தி தானாகவே உன்னை வந்து அடையும். அல்லாது கர்மங்கள் அனைத்தையும் துறந்து சோம்பேறியாக உட்காருவாயாகில் விஸ்ராந்தி ஒரு காலம் உன்னில் அமையாது. உன் மனமும் தமோ குணத்தில் ஆழ்த்தப்பட்டு கெட்ட எண்ணங்களில் நாட்டம் கொண்டு கொடிய வேதனைக்கு உள்ளாகும். பற்றற்று தொழில் புரிவதே மேலாம் லட்சியம். இந்த லட்சியத்தில் ஏனைய லட்சியங்கள் யாவும் அடங்கியுள்ளன. எனவே இந்த லட்சியத்தை அனுசரித்து உன் வாழ்வை திருத்தி அமைத்துக்கொள். மன தூய்மை பெறுவதிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் தன்னல தியாகம் செய்வதிலும் தீவிரமாக ஈடுபடு. பற்றற்ற சேவையில் தீவிரமாக முற்படும் பொருட்டு இந்திரியங்களையும் மனதையும் கட்டுப்படுத்து. யோகத்தை நடைமுறையில் அனுஷ்டிப்பதற்கு இக்கட்டுப்பாடு இன்றியமையாதது. முதல் தேவையும் ஆனது. நீக்கமற எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருளை யாவருளும் அந்தர்யாமியாய் உரைகின்றார். இதை உணர்ந்து உண்மையான அன்புடன் அனைவரையும் நேசி, அனைவருக்கும் சேவை செய். அப்பொழுது உன்னில் பேரானந்தம் பொங்கும், ஆத்மீக சக்தியும் வழுக்கும். தீவிர வைராகியமில்லாத சாதகன் பற்றற்ற சேவையையும் தெய்வ வழிபாட்டையும் அவசியம் கையாள வேண்டும். அன்புடன் ஆற்றும் பணியே ஈஸ்வர ஆராதனை. அதுவே உனக்கு இதய சுத்தியையும் தெய்வீக சம்பத்துகளையும் அளிக்க வல்லது. மனித சமூகத்திற்கு, முக்கியமாக வியாதியால் அவதிப்படுபவர்களுக்கு சேவை செய்வதே ஆண்டவனுக்கு உகந்த கைங்கரியமாகும். அதுவே அவனை அடைவதற்கும் ஒப்பற்ற மேலாம் ஏதுவாகும். ஆத்ம பாவத்துடன் ஒரு மணி நேரம் வியாதியஸ்தர்களுக்கு சேவை செய்வது ஒரு வருடம் தீர்த்தாடனங்கள் செய்வதை காட்டிலும் மேலானதே. பற்றற்ற சேவையின் மூலம் பரிசுத்தமடைந்த மனதிலேதான் திவ்ய ஒளியும் பிரகாசிக்கும். வாழ்க்கையின் ரகசியம் ஆண்டவனை உண்மையாக நேசிப்பதும் பற்றற்ற சேவை செய்வதுமேயாம். பெற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் ஆசான்களுக்கும் அதிதிகளுக்கும் ஆத்ம பாவத்துடன் பணிவிடை செய். பற்றற்ற சேவையின் மூலம் பரிசுத்தமடையாத மனம் ஆத்ம தியானத்தில் நிலை பெற்று நிற்காது. பக்தி தைல தாரை போல் இடையறாது ஆண்டவனையே குறித்து ஓடும் ஸ்மரணை பக்தியாகும். ஆண்டவன் பால் உள்ள தீவிர விசுவாசமே பக்தியாகும். ஆண்டவனை அடைவதற்கு பக்தியே சிறந்த சாதனம். அதுவே சீக்கிரம் பலனையும் தரவல்லது. எனவே ஜபம், கீர்த்தனை, கீதை, ராமாயண, பாகவத சுவாத்தியாயம், அடியார்களுக்கு பணிவிடை செய்தல் முதலில் ஆத்மீக நெறிகளின் மூலம் பக்தியை வளர்த்துக்கொள். மகா புருஷர்களின் சத்சங்கம் பக்தியை வளர்க்கும், மேலாம் மேன்மையையும் நல்கும். பகவத் பக்தி காமம், குரோதம் முதலிய தீய விருத்திகளையும் அசுத்த தூண்டுதல்களையும் நசித்துவிடும். ஆன்மீக வாழ்க்கையில் தோன்றும் தடைகளையும் நீக்கும். பிறப்பு இறப்புகளிலிருந்து விடுதலை அடைவதற்கு உண்மையான ஈஸ்வர பக்தி மிகவும் இன்றியமையாதது.
கீழ்மையான எண்ணங்களையும் ஆசைகளையும் புடம் வைத்து எரித்து சுத்த பழத்தினால் பக்தி வளரும். உனது கண்கள் ஆண்டவனுடைய சொரூபத்தையே பார்க்கட்டும். உனது காதுகள் அவனது லீலைகளையும் கீர்த்தனங்களையுமே கேட்கட்டும். உனது கைகள் மகாபுருடர்கள் ஏழைகள் சேவைகளிலே ஈடுபடட்டும். ஜபம், கீர்த்தனை, ஆராதனை, தியானம் முதலிய ஆத்மீக நெறிகளின் மூலம் உனது மனோவிருத்திகளை தெய்வீகமாக்கு. மானசீக பூஜையை வெளிப்படையாக செய்யும் பூஜையை காட்டிலும் சிறந்தது, அதிகம் சக்தியும் வாய்ந்தது. பக்தியே உபாயம், அதுவே பயனுமாம். பக்தி இல்லாத ஞானமில்லை. பக்தி மலர் ஞானம் கனி. பக்தியின் விளைவே ஞானம். விவேகமில்லையில் விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லையில் ஆண்டவன் பால் பற்று இல்லை. ஆண்டவன் பால் பற்று இல்லையில் பக்தியும் நீடித்து நிற்பதில்லை. பூர்வ புண்ணிய வசத்தால் ஜனன மரண சுழலிலிருந்து விடுதலை பெறும் பாக்கியம் பெற்றவன் ஒரு குருவை நாடி அவருடைய சத்சங்க விசேஷத்தால் பகவத் பக்தியை பெற்று ஈஸ்வரனை அடைகிறான். எனவே நீயும் உன்னுடைய இதயமாகிய வயலில் பக்தியாகிய விதையை ஊன்றி ஆண்டவனுடைய நாமங்களாகிய தண்ணீரை பாய்ச்சி மோட்ச பிராப்தியை அளிக்கும் விளைச்சலை அறுவடை செய்வாயாக. பக்தி ஒன்பது வகைப்படும். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் இவற்றில் ஏதாவது ஒன்றின் மூலம் பக்தியை வளர்த்து பரமனை அடையலாம். பக்தி ஆன்மீகத்திற்கு அடிப்படை. ஆண்டவனை அடைய பாண்டித்யம் தேவையில்லை. விசுவாசம், ஸ்ரத்தை, மன தூய்மை, பக்தி ஆகியவையே தேவை. வித்யா மாயை, அவித்யா மாயை என மாயை இரு வகைப்படும். வித்யா மாயை ஜீவனை ஈஸ்வரனிடம் சேர்க்கும். வைராகியம், விவேகம், ஆத்ம தியானம் ஆகியவை வித்யா மாயையின் தோற்றங்களாம். அவித்யா மாயை ஜீவனை ஈஸ்வரனென்றும் பிரித்து செல்லும். காமம், குரோதம், உழப்பம் முதலியன அவித்யா மாயையின் தோற்றங்களாம். உண்மையான பக்தன் எவன் அகங்கார மமகாரத்தை விட்டு சம திருஷ்டியையும் மனத்தெளிவையும் வைராகியத்தையும் சதா ஈஸ்வர நினைப்பையும் கொண்டுள்ளானோ அவனே உண்மையான பக்தன். தொடரும். ஓம்.